இந்திய அலையன்ஸை நாங்கள் மெஜாரிட்டிக்கு மேலே வச்சுருக்கோம். மெஜாரிட்டிக்கு மேலே இருபது சீட்டு நாங்கள் வச்சுருக்கோம், இருபத்தோரு சீட்டு நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ வந்திருக்கிற ஆதரவோடு சேர்த்தா முந்நூற்றி மூணு நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகே சார், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் அவசரப்படுற?
ம் சொல்லுங்க சொல்லுங்க சார்.
எரித
எரியல இல்லை.
அப்போ கேளு, அமைதியாக கேளு.
ம்
அப்போ வந்து இந்த ஒரு கூட்டணி வந்து ஸ்டேபிளாக வருமா, ஆட்சி அமைக்குமா என்னன்னே தெரில. இதெல்லாம் என்ன பேச்சு இது?
ஒருவேளை இந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆரம் அதுதான் சார் நான் சொல்றேன்.
இல்லை, இதுக்கு பதில் சொல்லிட்டு நீ அப்புறம் கேள்வி. இதுக்கு இப்போ இது என்ன பேச்சு?
இல்ல சார், அவங்கள
அப்போ நான் என்ன சொல்கிறேன், எங்கள் கூட்டணியில் இருந்தவங்க அவங்களுக்கு போட்டிருக்கிற ஓட்டு வெளில இருந்து நாங்கள் ஆள் சேர்க்கலை.
ம்
நீ என்ன சொல்கிற? காங்கிரஸ் மொத்தமாகவே தொண்ணூத்தொம்பது சீட்டு அவங்க கையில் வச்சிருக்கிறாங்க. மொத்தமாக சேர்த்தனா இரநூத்தி முப்பத்தி மூணுக்கு முக்குது. அங்கேருந்து உனக்கு போகிறதுக்கு இன்னும் நாற்பது கிலோமீட்டர் இருக்குது.
ஓகே
அதில் இங்கேருந்து வரும், அங்கே வரும், இங்கே வரும்னு இப்படி கற்பனை பண்ணால், இப்படி ஒரு கற்பனையாக ஒரு கேள்வி கேட்டால் எதுக்கு நான் பதில் சொல்லணும்?
இல்ல சார், மேபி இப்போ ரெண்டாயிரத்தி ஓகே ஓகே சார், நான் ஒரு பாசிபிலிட்டி சொல்றேனே.
ஆ,
என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியே வர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா சட்டமன்றமும் பாராளுமன்ற எலெக்ஷனையும் என்டிஏ அலையன்ஸ்ல சந்திரபாபு போட்டியிட்டாரு. சந்திரபாபு நாயுடு அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியே வர்றாரு. என்ன சொல்லி வெளியே வர்றாருன்னா, ஆந்திர பிரதேஷ்க்கு தொடர்ச்சியா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டு வர்றோம், ஆனா பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்க மறுக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. இப்பவும் அவர் கேட்கலாம் இல்லையா? அப்படி ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களால தர முடியல அப்படின்னா பதினாறு சீட் இருக்கு சார்.
அவர்கிட்ட எத்தனை சீட்டு இருக்கு? அப்புறம் என்னப்பா,
ஜேடியு ஜேடியு வந்து அவங்கள நிதிஷ்குமார் அவர்களை வந்து,
நான் தான் சொல்கிறேன் துர்கா பிரசாத், உன்னுடைய ஆசையெல்லாம் நீ கேள்வியாக கேட்டீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான்ப்பா.
ஆனா காங்கிரஸ் முயற்சி பண்றாங்களே சார்,
கொஞ்சமாவது சென்சிபிளாக ஒரு பத்திரிகை தொழிலருங்க, கொஞ்சமாக சென்ஸாக கேளுங்க.
காங்கிரஸ் முயற்சி பண்றாங்களே சார், இவங்கெல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்களே.
எப் நீங்கள் எத்தனை பேர் சேர்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லையாப்பா. அப்புறம் நான் உதாரணம் சொன்னால் நான் சொல்கிற உதாரணத்துக்கு நீ ரைட்டப் எழுதுற. நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கும்போது நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு இருந்த டைமில் செகண்ட் ரேங்க் எடுத்தால் எனக்கு வருத்தமாக இருக்கும். தேர்ட் ரேங்க்லாம் எடுத்தால் நான் அழுவேன், கண்ணெல்லாம் கலங்கிடும் எனக்கு. ஆனால் பத்து பதினஞ்சு மார்க் இருபது மார்க் எடுக்கிறேன் என் ஃப்ரெண்டு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டான். நான் மூணாவது ரேங்கை உட்காந்து அழுதுன்னு இருப்பேன். அவன் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கின்னு சந்தோஷமாக இருப்பான். இப்போ காங்கிரஸ் அந்த முப்பத்தஞ்சு மார்க் வாங்கின மாணவன் மாதிரி சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஹை ஸ்லாப்பு நாங்கள் வந்து எங்களுடைய லட்சியத்தை நான் ஃபிக்ஸ் பண்ணோம். நானூறு வரும்ன்றது எங்களுடைய லட்சியம். அது கிடைக்கல. காரணங்கள் வேறு வேறு காரணங்கள், கம்யூனல் மேட்ரிக்ஸு வேறு சில காரணங்கள், யூபியில் இது எல்லாமே சரி செய்யக்கூடிய காரணங்கள். நாங்கள் சரி பண்ணிவிடுவோம்.
ம்
வித் அ டே பிஜேபி இதெல்லாம் சரி பண்ணிவிடும்.
ஓகே.
ஓகேவா? ஏன்னா ஒரு விஷயம் த ஒரு விஷயம் இருக்குது, ஒரு இடத்துல சின்னதாக தவறு நடக்குதுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு அந்த ஸ்பீடு இருக்குது பார்த்தியா, அதை அதை அனலைஸ் பண்ணுறது, அதை ஆய்வு பண்ணுறது, அதை சரி பண்ணுறது பிஜேபிக்கு நிகர் பிஜேபி மட்டும்தான்.
ம்
ஸோ இது எல்லாமே என்ன இன்னும் சொல்ல போனால் பிஜேபியோடைய டெரிட்டரி இல்லாமல், ஃபீல்டு இல்லாமல் புது புது ஃபீல்டில் நாங்கள் வந்து கணக்கை துவங்கியிருக்கோம்.
ம்
ஒடிசா இப்போ எங்ககிட்ட வந்துருச்சு, கேரளாவில் நாங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், தமிழ்நாட்டில் பன்னெண்டு சதவீத ஓட்டு அப்படிங்கிற ஒரு ஸ்லாபை நாங்கள் தக்க வச்சுருக்கோம்.
ம்
சீட்டு கிடைக்கலையேன்ற அதை கேள்வியே கேளு.
ம்
நீ கேட்குறது எப்படி இருக்குன்னா, என்ன சொல்கிறது, பிஜேபி மேலே உனக்கு இருக்கிற கடுப்பெல்லாம் காட்டுற மாதிரி இருக்குது. தம்பி நீ கடுப்பு வச்சுக்கோப்பா, உனக்கு அதுக்கு ரைட் இருக்குது. அதெல்லாம் போய் தனியாக உன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட டீ குடிக்கும்போது போய் அந்த கடுப்பெல்லாம் பேசு, ஏன்ட்ட பேசாத.
ம் ஓகே சார். அடுத்து
ஓகேவா? இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு விஜயகாந்த் வந்து ஒன்பது பர்சன்டேஜ் ஒரு பீரியட் எடுத்தார், ஞாபகம் இருக்கா?
Eight percentage twenty two two thousand சிக்ஸில் ten point eight ம்
நைன் கிட்ட, eight point something eight point something round off பண்ணால் நைன். அந்த டைமில் எல்லா பத்திரிகையிலும் என்ன எழுதிச்சுன்னா, விஜயகாந்த் வந்து நைன் பர்சன்டேஜ் வந்துட்டார், அடுத்தடுத்த எலெக்ஷனில் வந்தாங்கன்னா இவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதினாங்க. ஸோ that வந்து நைன் மேலே போகிறதுன்றதே, இந்த டென்னு அப்படின்றதே, டென்னுக்கு மேலே போகிறதுன்றதே ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் சைன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சியை பிடிச்சது. அதுக்கு முன்னாடி ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி எத்தனை பர்சன்டேஜ் வச்சுருந்தாங்க?
பதினஞ்சு எம்எல்ஏ வச்சுருந்தாங்க நைன்டீன் சிக்ஸ்டி டூவில்.
அப்புறம் அப்புறம் பர்சன்டேஜ் பர்சன்டேஜுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் பர்ச
மக்கள் எங்களை நம்புகிறாங்க, மக்கள் எங்களை ஓட்டு போடுறாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு